ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன் வீட்டில் இருக்கும் உன்னுடைய வராகி அன்னை இப்பொழுது உன்னோடு தனிமையில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் குழந்தையே, சில விஷயங்களை நீ தனிமையில் கேட்பதுதான் மிகவும் நல்லது என்பதனால்தான் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் தனிமையாக பேச வந்திருக்கிறேன். என் குழந்தையே, சில நேரங்களில் உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது என்றால் அது உனக்கு சில நேரங்களில் மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் உன்னுடைய மனதிற்கு சரியென்று படுகின்ற விஷயம் மற்றவர்களுக்கு அது சரியாக இல்லாமல் இருக்கலாம். அவர்களினுடைய எண்ணங்கள் உன்னுடைய எண்ணங்களோடு ஒத்து போகாமல் இருக்கலாம் என் தங்கமே. அது போன்ற நேரங்களில் சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே பூட்டி ஒளித்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். இது போன்ற நேரத்தில்தானே நீ உன் தாயானவள் என்னை தேடுகின்றாய். அம்மா, யாரிடமும் சொல்ல முடியாத விஷயம், இதை சொன்னால் எல்லோரும் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று கூட தெரியாது. நான் யாரிடமும் சொல்லாமல் உன்னிடத்தில் மட்டும் சொல்கிறேன் என்று எத்தனை முறை என்னிடத்தில் பல விஷயங்களை நீ சொல்லி இருக்கின்றாய். என் குழந்தையே, நான் எப்பொழுதுமே உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க கூடியவள். அதனால் நீ சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நியாயங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அதை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு சரி செய்து கொடுத்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை முதலில் நினைக்க கூடாது. அப்படி நினைத்து விட்டோம் என்றால் இதுதான் நமக்கானது என்பதை நீ முடிவெடுத்து விட்டால் அது அடையும் வரை நீ போராட வேண்டும். உனக்கு வெற்றியினை கொடுக்க வேண்டும். அந்த வெற்றியின் பாதையில் நீ செல்லும் பொழுது இந்த வராகி உனக்கு துணையாக நிற்பாள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே இந்த வராகியை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. நம் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கைதானே, அவள் உன்னுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வாள் என்ற எண்ணத்தில்தானே நிச்சயமாக அம்மா உன்னுடைய எல்லா விஷயங்களையும் பொறுப்பெடுத்து கொண்டு அனைத்தையும் உனக்கு நான் செய்து கொடுப்பேன். என் தங்கமே, நான் உனக்காக பாடுபட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன் அம்மா என்னுடைய மிகப்பெரிய வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, மனதிற்குள் நீ எத்தனையோ கஷ்டங்களை சுமந்து கொண்டு நின்றாலும் வீட்டிற்குள் வரும்பொழுது மனது அமைதியை தர வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் வீட்டிற்குள் வரும்பொழுதுதான் அங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஒருவர் ஒருவர் ஜாடை பேச்சு பேசுவதும் உன் மனதை காயப்படுத்துகிறது. உன்னை பற்றிய விஷயங்களை நேரடியாக உன்னிடத்தில் சொல்லாமல் ஜாடை மாடையாக பேசும் பொழுது என் குழந்தையின் மனதுக்கு அது கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றது. நாம் எல்லோரையுமே நம்முடையவர்களாக தானே நினைக்கின்றோம். எல்லோருக்காகவும் தானே நாம் வாழ்கின்றோம். ஆனால் அவர்கள் மட்டும் ஏன் நம்மை ஒதுக்கி வைத்து பார்க்கிறார்கள் என்று என் குழந்தை நினைக்கின்றாய். சில நேரங்களில் உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது தெரியுமா? நான் இவர்களை எல்லாம் என்னுடைய உயிருக்கு மேலாக நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள் என்னை ஒரு உயிராக கூட நினைக்கவில்லையே. நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றோம்? நம்முடைய எண்ணங்களில் சிறு துளி அளவு கூட அவர்களுக்கு இல்லாமல் போனதே. என் பாசத்தில் எந்த ஒரு குறையையும் நான் வைத்ததில்லையே. பாசத்தால் நான் என்னால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னால் முடியவில்லை என்றால், என்னிடத்தில் இல்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும்? அந்த நிலையிலும் என்னிடத்தில் நான் செய்யவில்லை என்று எதிர்பார்த்து கோபம் கொண்டால் அதை நான் எங்கே சென்று தீர்ப்பது என்றுதான் எனக்கு புரியவில்லை என்று என் குழந்தை நினைக்கின்றாய். குடும்பத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களினுடைய தேவைகளுக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று நினைத்து நீ மனவேதனை அடைகின்றாய். ஆனால் அதை உன்னால் வெளியில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பெற்றவர்கள் இது போன்று செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்கின்ற எண்ணம்தான் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ இப்பொழுது எடுத்திருக்கின்ற இந்த முடிவு சரியானது. யாரிடத்திலும் இந்த விஷயத்தை நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உன் தாயானவள் நான் இதை பற்றி அறிந்து கொண்டதால் தான் உன்னோடு பேசுகிறேன். என் தங்கமே, யாராக இருந்தாலும் தேவைகளுக்காக பழகுகிறார்கள் என்றால் என் தங்கமே, உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை செய்து கொடுக்கலாம். அது உன்னுடைய பெற்றோர்களாகவோ உன் உடன் பிறந்தவர்களாகவோ மட்டுமே இருக்கும் பட்சத்தில். வெளியில் யாருக்கும் நீ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் உன்னிடத்தில் மிக பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு நீ கொடுக்கவில்லை என்றவுடன் அவர் தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த வெறுப்பினை உன் மீது காட்டுகின்றார்கள். உன்னிடத்தில் இல்லை என்கின்ற விஷயங்களை அறியவில்லை. ஏனென்றால் நீ கொடுத்து கொடுத்து பழகிவிட்டாய். தேவைக்கு அதிகமாக செய்து கொடுத்திருக்கின்றாய். ஆனால் இன்று தேவைகள் சிறிதளவாக இருந்தாலும் கூட அதை உன்னால் நிறைவேற்ற முடியவில்லை என்றவுடன் அவர்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்கின்றது.
என் பிள்ளையே, நீ மனவேதனை அடையாதே. எல்லாமே அவர்களுக்கு புரியக்கூடிய நாள் வரத்தான் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்களும் அவர்களுக்காக நீ செய்த தியாகங்களையும் அவர்கள் உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றார்கள். அதனால் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றதே, நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கின்றதா என்று நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை என் குழந்தையே. உன்னோடு பிறந்தவர்கள், உன்னை பெற்றவர்கள்தானே இப்படியெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தியது. அப்படியென்றால் அவர்கள் நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள். இரத்த உறவுக்குள் பிரச்சனைகள் வருவது, அந்த பிரச்சனைகள் தீர்ந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புவது எப்பொழுதுமே சகஜமான ஒரு விஷயம்தான். இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த மனக்காயம் நிச்சயமாக தீரும். அவர்கள் உனக்கு கொடுத்த இந்த கஷ்டத்தை அவர்களே மீண்டும் திருப்பி எடுத்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் அவர்கள் மன்னிப்பையும் நிச்சயமாக கேட்பார்கள். என் தங்கமே, மற்றவர்களிடத்தில் உன்னை விட்டு கொடுத்து பேசிவிடுகின்றார்கள் என்று ஒரு கவலையும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இதையெல்லாம் அவர்கள் நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில்தான் இருக்கின்றார்கள். அதை அவர்கள் திருத்திக் கொள்ளும் நேரம் என் குழந்தை நிச்சயமாக உன் மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் சரி, எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திற்குள் இருந்தாலும் சரி, ஒருபோதும் வேறு ஒருவர் வந்து அறிவுரைகளை வழங்குகின்ற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை அவர்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னொருவர் வந்து குடும்ப விஷயத்தில் தலையிட்டால் அதன் பிறகு அந்த குடும்பத்தின் நிலைமை என்னவாக இருக்கும் என்றால் மற்றவர்களுடைய கைப்பாவையாக எல்லோரும் மாறிவிடுவார்கள். அதனால் மூன்றாவது ஒருவரினுடைய தலையீடு இல்லாமல் உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை அங்கேயே சரி செய்து கொண்டு நல்லபடியாக இருக்க வேண்டும். இனிமேல் உனக்குள் எந்த கவலையும் வேண்டாம். இந்த வராகி அம்மா உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக குடியிருக்க வந்திருக்கிறேன். அதனால் நீ வருத்தப்படாமல் எல்லோருடைய மனநிலையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாருமே ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது, ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விதைக்கப் போகின்றார்கள். இதையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு என் குழந்தையே நீ காத்து கொண்டிருக்கும் வேளையில் இருக்கின்ற பிரச்சனைகளையே சமாளிக்க முடியாத நிலையில் வீட்டிற்குள் பிரச்சனைகள் என்றால் அது உனக்கு எந்த அளவிற்கு மனக்கசப்பை கொடுத்திருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனி வரும் காலங்கள் எல்லாமே எல்லோரும் உன்னை புரிந்து கொள்கின்ற மனநிலையில் நிச்சயமாக இருப்பார்கள். நீ செய்த அத்தனை செயல்களுக்குமான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
யாரையெல்லாம் நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ, யாரையெல்லாம் நீ உனக்கு காலம் முழுவதும் துணை இருப்பார்கள் என்று நினைத்தாயோ, அவர்களின் உண்மை முகம் உனக்கு ஒருவேளை இந்த சூழ்நிலையில் தெரிய வந்திருந்தால் அது உனக்கு நல்லது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் உன்னை விட்டு விலகினாலும் வருத்தப்படாமல், யார் உன்னோடு இருந்தாலும் அதிகமான சந்தோஷம் அடையாமல், எதுவும் இங்கு நிரந்தரம் அல்ல என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் சந்தோஷத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தையே, அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே, எதை நினைத்தும் பயம் கொள்ளாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய வாழ்விலும் உன்னுடைய குடும்பத்திலும் எப்பொழுதும் நன்மை மட்டுமே நடக்கும். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நான் நிச்சயம் நல்லதை செய்து கொடுத்தே தீருவேன். என் தங்க பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியத்தோடு இரு.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரத்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம். என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.